அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வை நாம் நினைத்து பார்க்காத அளவிற்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். சூரத்துல் அலக். இந்த சூறாவை நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதனுடைய சிறப்புகள் நம்மள பலருமே அறிய முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சூறா தான் நமது நபி அவர்களுக்கு முதல் முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இறக்கி அருளப்பட்ட சூறா. இந்த சூறா தான் அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைச்சது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். எனவே இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தாலா மிகச் சிறப்புகளை ஏற்படுத்துவான், மிகப்பெரிய மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. நான் இந்த சூறாவை தமிழ்லையும் போட்டிருக்கேன், நான் ஓதியும் காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ஓதுறத கேட்டால் கூட நீங்கள் ஒரு முறை நீங்கள் சஜிதா செய்யணும். ஏன்னா இது சஜிதாவினுடைய ஆயத்தை கொண்ட ஒரு சூறாவாக இருக்குது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரஅ வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மாலம் யஅலம். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர் ரஆஹுஸ்தக்னா இன்ன இலா ரப்பிக்கர் ருஜ்ஆ அரைத்தல்லதி யன்ஹா அப்தன் இதா சல்லா அரைத்த இன்கான அலல் ஹுதா அவு அமர பித் தக்வா அரைத்த இன் கஸ்ஸப வதவல்லா அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா கல்லா லயில்லம் யன்தஹி லனஸ்பஅம் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா ஃபல் யதுஉ நாதியா சனதுஉ ஸபானியத கல்லா லா துதிஅஹு வஸ்ஜுத் வக்தரிப். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான சூறாவை, நபி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை நம்மால் பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை முன்வைத்து இந்த சூறாவை ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. இது சஜிதாவினுடைய ஆயத்தை கொண்ட ஒரு சூறாவாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு முறை ஓதனாலே உங்களின் மீது ஒரு சஜிதா கடமையாக இருக்குது. எனவே அந்த சஜிதாவை எப்படி செய்யணும் அப்படின்னா, சஜிதா திலாவத், அதாவது குர்ஆனில் சஜிதாவினுடைய வசனங்களை ஓதியதற்காக இந்த சஜிதாவை செய்கிறேன் அப்படின்னு நம்ம மனசில் நிய்யத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஒரே ஒரு முறை நம்ம அந்த சஜிதாவை, நம்ம தொழுகையில் 2 முறை நம்ம சஜிதா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். ஆனால் சஜிதா திலாவத் செய்யும்போது ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம சஜிதாவுக்கு போய் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு நம்ம 3 முறை நம்ம ஓதிட்டு எழும்பணும் அப்படின்னாலே அந்த சஜிதா நமக்கு நிறைவேறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு சஜிதா செஞ்சுட்டு அந்த சஜிதாவிலேயே கூட உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். இந்த ஒரு சூறாவை நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு ஒரு சஜிதா செஞ்சுட்டு உங்களுடைய துவாவை கேட்டு பாருங்கள். அதற்கு பிறகு இந்த சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி மிகுந்த ஒரு சூறானே நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரே ஒரு சூறாவை ஓதுறதின் மூலமாக பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. குரானை ஓதன நன்மை கிடைக்குது, சஜிதா செய்யக்கூடிய நன்மை கிடைக்குது, இன்னும் சஜிதாவிலேயே அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய அந்த நற்பாக்கியம் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த ஒரு சூறாவை நீங்கள் அன்றாடம் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு ஒரு சஜிதாவை நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. எந்த துவாவையுமே அல்லாஹாலா விட்டு வைக்க மாட்டான். அத்தனை துவாக்களுக்குமே பதில் தருவான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படிப்பட்ட சிறப்புகளை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை சிறப்புகளையுமே அல்லாஹாலா உங்களுக்கு கொடுப்பான். உங்களுடைய துவாக்கள் மின்னல் வேகத்தில் கபூலாகும். இதனுடைய அர்த்தங்களை நீங்கள் உணர்ந்து ஓதுங்க. நான் இதனுடைய தர்ஜுமாவையும் நான் தமிழில் போட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஓத தெரியாதவங்க நீங்கள் இதனுடைய தமிழையாவது நீங்கள் ஓதிட்டு ஒரு சஜிதாவை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை வழக்கமாக நீங்கள் கேட்கக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கூட அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹாலா இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பானதாக மாற்றி தருவான். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி பாருங்க, ஓதுறவங்களுக்கு தெரியும் இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு. எனவே இன்றிலிருந்து நீங்கள் தொடங்குங்க. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலுமே நீங்கள் ஒழு செய்துட்டு இந்த சூறாவை ஓதிட்டு ஒரு சஜிதா செஞ்சு உங்களுடைய துவாவை கேளுங்க. எந்த நேரம்னு கிடையாது, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் கேட்கலாம். ஒழுவோடு தான் இதை செய்யணும். பீரியட்ஸ் டயத்தில் இந்த சூறாவை நம்ம ஓதக்கூடாது, இந்த அமலை நம்ம செய்யக்கூடாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரணும், எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும், என்னுடைய ஒட்டுமொத்த துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்யணும், ஒரு அமல்னா தினமும் இலகுவான முறையில் செய்யணும் அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை ஓதுறதின் மூலமாக பலவிதமான சிறப்புகளும் நன்மைகளும் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை வழக்கமாக ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.